விபச்சாரம் செய்யற. யாக்கோபு 4:4 என்னங்க போட்டிருக்கு? விபச்சாரர்களே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? இன்னைக்கு உலகம் உலகம்னு போறீங்க, வேலை வேலைன்னு போறீங்க. சரி, நான் வேலையை செய்ய வேணாம்னு சொல்ல, ஆனா கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் காலத்தையும் ஏன் கர்த்தருக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? போய் டிஸ்கோ பப்புன்னு ஏங்க போறீங்க? ஏன் அந்நியர்களோட நுகத்தோட சேருங்க? ஏன் லவ் பண்றீங்க? ஏன் இல்லீகல் அஃபேர் இருக்கு? ஏன் இல்ல கர்த்தருடைய பார்வையில தப்பு தீங்குன்னு உங்களுக்கு தெரியாதா? சரி, நான் எனக்கு உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும் இது தப்பு, இது பாவம், இது பாவம் இல்லை. ஆமாவா இல்லையா? யாருக்காச்சும் பாவம் எனக்கு இது பாவம்னே தெரியாது சிஸ்டர், சினிமா பாக்குறேன்னு சொல்ல முடியுமா? யாராவது இருக்கீங்களா? தெரியும்ல, சீரியல் பார்க்க கூடாது, சினிமா பாட்டு கேட்க கூடாது, பாப் சாங்ஸ் எல்லாம் கேட்க கூடாது, தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. அப்ப ஏன் செய்றீங்க? கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் தெரியுமா தெரியாதா? அப்ப ஏன் செய்றீங்க? அப்ப கர்த்தரை நேசிக்காததுனால. சி, ஒருத்தரை நான் ரொம்ப நேசிக்கிறேன்னா உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காத நான் என்ன பண்ணுவேன்? பார்த்து பார்த்து செய்வேன். ஒருத்தர் காலைல நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது சரியா, என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க, காலைல 4 மணிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் பேசலாமான்னு நீங்க பேசுவீங்களா மாட்டீங்களா? சொல்லுங்க, பேச மாட்டீங்களா? ஏய் போடா, எனக்கு இருக்கிற டைம் நான் தூங்கிட்டு இருக்கிற டைம் சொல்றீங்களா என்ன? சொல்லுங்க. கல்யாணம் ஆக போகுதுங்க, என்கேஜ்மெண்ட் பீரியட், அதாவது ஹனிமூன் பீரியட் சரியா? காலைல 4 மணிக்கு ஃபோன் வருது, பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? பேசுவோம். பேசுவாங்க இல்ல பேசுவோம், ரைட்டா? பேசுவோம். பேசும்போது 4 மணிக்கு அப்பா கர்த்தர் மேல அன்பு இருந்தா பேசுவோம். இன்னைக்கு நம்மளோட பிரச்சனை என்ன தெரியுமா? கர்த்தருடைய அன்பை ருசிக்காத தேவனுடைய பிள்ளைகள். இன்னைக்கு நிறைய பேர் பாரம்பரியமா எங்க அம்மா அப்பா கிறிஸ்டியனுங்க, எங்க அம்மா அப்பா இது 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 மாதிரி சபையில இருக்காங்க, பாஸ்டர் இருக்காங்க, நான் அப்படி இருக்கேன், அது யாரும் கேட்கல. இன்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? நீங்க கர்த்தருடைய அன்பை ருசித்து இருக்கீங்களா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. கர்த்தர் நல்லவர் சொல்றது இல்ல. Praise Lord sister. Praise லார்ட்னா என்ன? உங்க வாழ்க்கையில கர்த்தர் பிரைஸ் பண்றீங்களா? கர்த்தரை கனம் பண்றீங்களா என்ன? அப்படியே பிரைஸ் லார்ட் சொல்றீங்க? சரி, நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? எல்லாத்துலயும் மாதிரியா இருங்க. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு செயலையும் எல்லாத்துலயும் கர்த்தருக்கு மாதிரியா இருங்க. கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா இருந்து பாருங்களேன். மத்தவங்களோட ஸ்பெஷலா இருந்து பாருங்க. கர்த்தர் உயரத்துல பார்க்க முடியும். சரி, அதனால பைபிள்ல போட்டிருக்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்க, கர்த்தரை தேடுங்க. இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளுக்கு கர்த்தர் ஒரு சைடுல ஒதுக்கி வச்சுட்டு உலகத்தையே தேட வேண்டியது, இருக்கிற வேலை, ஐயோ அடுத்த ப்ரமோஷன், அடுத்த காரியங்களை தேட வேண்டியது, இல்ல குடும்பம், அடுத்த அடுத்த காரியங்கள் போக வேண்டியது. சி, முதல்ல உட்காருங்க, தேவ சமூகத்தை பழக்கத்துக்குள்ள வாங்க, தினந்தோறும் ஜெபிங்க, தினந்தோறும் வேத வாசிங்க. என்னெல்லாம் விக்கிரகம் உங்க இருதயத்துக்கு பொருளாசை இன்னும் வேணும் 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 வாங்குற வாங்குற லேடிஸ்க்கு பெரிய பிரச்சனை தெரியுமா? இந்த பொருளாசை தான் இருக்கிற சாபக்கேடு. எத்தனை ஹேண்ட்பேக் வீட்டுல இருக்கு, எத்தனை செருப்பு இருக்கு, யோசிச்சு பாருங்களேன். எடுத்து ஏன் கொடுங்க, யூஸ் பண்ணிருந்தா ஒரு யூஸ் பண்ணி பரவாயில்ல கொடுங்க, மத்தவங்க கொடுங்க. கொடுக்கறதுலாம் ஜாய் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க வீட்டுல எப்படி இருக்கீங்கன்றத உங்களோட வீட்டுக்கு வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். கர்த்தர் உங்க வீட்டுல இருக்கிறார் தெரியுமா?
தெரியுமா தெரியாதா? உங்க எல்லா இடத்துலயும் இருக்கிறார். பெண்களுக்கு மாத்திரம் சொல்ல, ஆண்களுக்கு தான் எல்லாத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம சிந்தை தான் இன்னும் பிசினஸ் அடுத்த லெவல், நான் அடுத்த லெவல் போகணும், இல்ல வேலை அடுத்த லெவல் போகணும், அடுத்ததுக்கு நான் போகணும். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? தேவ பிரச்சனையில காத்திருந்து உட்காருங்களேன், அவர் உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு கொடுப்பார். ஃப்ரேம் ஒர்க்கு, ப்ளூ பிரிண்ட், அவர் ஆட்கள் அனுப்பி விடுவார், அவர் உயர்வை தருவார். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? மாம்சத்தினால செய்கிறீங்க, அது தேவனால் உண்டான காரியம் அல்ல. மாம்சத்தின் சிந்தை மரணம், கர்த்தருடைய ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தை உட்காராம இருக்குது ஏன்? இது கர்த்தர் உங்க மேல குறையா கேட்கிறார். நீ திரும்பவும் சொல்றேன், இது எச்சரிப்பா எடுத்துக்கணும். கர்த்தர் வேணும்னா, உலகம் வேணும்னா, ரெண்டுத்துக்கும் நடுவுல நின்னுட்டு இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை அருவருக்கிறார். கர்த்தர் வாந்தி பண்ணி போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? நாய் மட்டும் தான் கக்கின்னு அதை சாப்பிடும், மத்த எதுவுமே சாப்பிடாது. வாந்தி பண்ணா ரோட்ல ஜாலியா ஐ வாந்தின்னு சொல்லுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? தள்ளி நடந்து போவீங்களா? மனுஷர்கள் அருவருக்கத்தக்கதாய் உங்க வாழ்க்கை மாறும். சாவக்கேடா மாறுபடி எல்லாரும் பார்ப்பாங்க, பார்த்து சிரிப்பாங்க. சரி, நீங்க பழைய ஏற்பாட்டுல எல்லா இடத்துலயும் பாருங்க, கர்த்தரோட இடத்த அடிச்சாச்சு, அசரியர்களை எல்லா ஏதோமியர்கள் அம்மோனியர்கள் யாராவது அடிச்சாங்க, அந்த இடத்த என்ன பண்ணுவாங்க? ஒரு சிரிப்பா ஆயிடுவாங்க கர்த்தர். எல்லாரும் அவங்களை பார்த்துச்சா எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு எல்லா இடத்துல சொல்லும்படியா கர்த்தர் தீர்க்கதரிசனம் நிறைவேறி இருக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கை அப்படி ஆயிடும், நீங்க திருந்தணும். என்னோட வேலை வார்த்தையை காமிச்சு சொல்லி கொடுக்கறது தான், நீங்க கேட்டு திருந்துறது உங்களோட வேலை. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அப்பா நான் உலகத்துல இருந்து என்னை பிரித்தெடுங்கப்பா, இந்த அசுத்தம்லாம் வேணாம்ப்பா, இருதயத்துல இந்த மாதிரி பொய் பேசுறது வேணாம்ப்பா, கெட்ட வார்த்தை பேசுறது வேணாம்ப்பா, உலகத்தோட வாழ்றது வேணாம்ப்பா, இல்லப்பா எனக்கு நான் கர்த்தர்கிட்ட நான் டைம் கொடுக்குறேன், நான் கர்த்தர் தான் முதல்ல வைப்பேன்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்கன்னா உங்க வாழ்க்கையை மறுபடியும் நீங்க கர்த்தர்கிட்ட உடன்படிக்கை செய்து கிட்ட ஒப்பு கொடுப்பீங்கன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். நீங்க சில காரியங்கள் சொல்லலாம், என்னால விடவே முடியல சிஸ்டர், போன் யூஸ் பண்றது, என்னால ஃபேஸ்புக் பார்க்காம இருக்க முடியல, யூடியூப் பார்க்காம இருக்க முடியல, என்னால சீரியல் பார்க்காம இருக்க முடியல, எனக்கு ஜெபிக்கவே முடியல. பரவாயில்ல, கர்த்தர்கிட்ட சொல்லுங்க குறைய. உங்களுக்கு எது முடியலையோ கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. மார்த்தாள் என்ன பண்ணா, மரியா வேலை செய்ய மாட்டேங்கிறான்னு யார்கிட்ட சொன்னா? ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு இருந்தாளா? என்ன பண்ணா? ஏசு கிட்ட சொன்னா. இன்னைக்கு உங்க பிரச்சனைய கூட ஏசு கிட்ட சொல்லுங்க, உலகத்துக்கிட்ட சொல்லாதீங்க, ஒரு தீர்வும் கிடையாது. இன்னைக்கு ஏசு கிட்ட சொல்ல பழகுங்க. அதே போல நீங்க, நான் இன்னைக்கு